உணர முடியுதா?
உணர்றேன் சார்.
அப்போ அது வந்து வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, வண்ணம் அப்படிங்கிறது இருக்கு.
கண்டிப்பா.
ஓகே, இப்ப பாருங்க, இது சமய சின்னங்களா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சரிங்களா? இது வந்து ஒண்ணு. இதுக்கப்புறம் இந்த வடிவத்துல இன்னும் ஒரு சிலதை வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். இப்ப இது வந்து என்னது?
ஐங்கோணம்.
ஓகே, இது ஐங்கோணம்.
நட்சத்திரம்.
ஓகே, இது பார்த்தோன்னே, இது பார்த்தா என்னென்னலாம் தோணுது உங்களுக்கு? இது பார்த்தா என்னென்னலாம் தோணுது? அப்படியே மறைக்காம தயங்காம சொல்லுங்க. இதை பார்த்தா என்னென்னலாம் தோணுது?
Christmas.
Star.
Super star.
Okay, star, நட்சத்திரம். ஓகே, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார். ஓகே,
Christmas.
Christmas. அது அது இப்படி இருக்கு சார், உல்டாவா இருக்கும். இந்த மாதிரி இருக்கு சார். கிறிஸ்துமஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, வேற. சரி, பரவாயில்ல, அது கிறிஸ்துமஸா தோணுது, பரவாயில்ல.
அம்பாள் தலையில வைக்கிற நட்சத்திரம்
குருவோட குறியீடு. குரு.
பெண் தெய்வங்கள் தலையில வைக்கிற அந்த இதுவும் சொல்லலாம்.
ஓகே, வேற.
Police badge sir.
Badge. Okay.